ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே சேரன் வந்து இருக்கிறதில்ல. இதை நினச்சி ரொம்பவே வருத்தமாக வந்து எல்லாரும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரிக்கும் நடேசனோட அண்ணாவுக்கும் தெரிய வருது. உடனே அவங்க வந்து என்ன காரணத்துக்காக ஆறுதல் சொல்ல வராங்கன்னு தெரியாமல் ஆறுதல் சொல்ல வந்து வராங்க. கண்டிப்பாக சேரன் வந்து எங்கேயும் போயிருக்க மாட்டான், நாங்கள் எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்போம், அப்போ கூட நீங்கள் கேட்டிங்களா, இந்த வீட்டோட ராசியால தான் இது எல்லாமே நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியில் சேரன் இப்படி பண்ணுவான்றதை நாங்களும் தான் நினச்சி பார்க்கல. சேரன் கண்டிப்பாக வந்து வருவார், ஏன்னா நீங்கள் வந்து தான் அவனுக்கு எல்லாமே, உலகமே நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது உங்களை விட்டெல்லாம் அவன் போக வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக உங்களை தேடி வருவான், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அண்ணா ஞாபகமாகவே எனக்கு இருக்கு, அண்ணா வருவாரா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய பல்லவன். நீ எதுக்கும் வருத்தப்படாத, கண்டிப்பாக அண்ணா கிடைச்சிருவாரு, உன்னை விட்டு அண்ணா எங்கேயும் போயிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சேரன் எப்படி வீட்டுக்கு வர போறாங்க, சேரன் வீட்டுக்கு வருவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.